Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது. உங்கள் ஆதரவை நாடி நிற்கிறது. இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற ஒரு பதிவு நேற்றைய பதிவினுடைய ஒரு தொடர்ச்சி. நேற்று உலகத்தினுடைய முதல் பத்து பணக்காரர்களில் ஒருவரான பிர்லாவை பற்றி பார்த்தோம். இன்றைக்கு பதிவிலும் அவர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தான் நாம் பார்க்க போகின்றோம். பார்த்துவிட்டு நிறை குறைகளை சுட்டி காட்டுங்கள். நிறைகளை தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன், குறைகளை திருத்திக் கொள்கிறேன். இப்போது பதிவுக்குள் செல்லலாம். பிர்லா பிர்லா மந்திர் என்ற மகாத்மா காந்திஜிக்கு அவர் பிரார்த்தனை செய்வதற்கு ஒரு ஏற்ற இடம் செய்து கொடுக்க வேண்டும் என்று நினைத்து பிர்லா மந்திரை மகாத்மா காந்தி காந்திஜியை மனதில் வைத்துக் கொண்டுதான் கட்டி முடித்தார். அதேபோல் ஒரு நாள் அவருடைய மருமகன் வந்து மாமனாரிடம் சொல்கிறார், மாமா, ஒரு பெரிய குடும்பத்தில் மருமகளாக வந்துட்டா இது ஒரு பெரிய பிரச்சனை. நான் இப்போ எந்த கோயிலுக்கு போனாலும் அங்கே உள்ளவங்களாம் இதுதான் பிர்லாவோட மருமக, இதுதான் பிர்லாவோட மருமக அப்படின்னு சொல்லி என்னை மையப்படுத்தி என்னை கையை காமிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறது என்னுடைய இறை வழிபாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய இடைஞ்சலாக இருக்குது. இறைவனை முன்னிலைப்படுத்த வேண்டிய இடத்துல என்னை போய் முன்னிலைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால் நான் வந்து முழுக்க முழுக்க ஒரு இறை சிந்தனையோடு இறைவனை வழிபட முடியல. இதுக்கு நீங்கள் தான் மாமா ஏதாவது ஒரு நல்ல ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பிர்லா என்ன சொல்கிறார், அப்படியாம்மா சரி உடனே நான் ஒரு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பிர்லா மாளிகையில் ஒரு வளாகத்தில் மருமகளுக்கென்றே ஒரு அழகான சின்ன கோபுரத்தை கட்டி கொடுக்கிறார், கிருஷ்ணன் கோவிலை. அதாவது அடுத்தவருடைய உணர்வுகளுக்கு அவர் எப்படி மதிப்பு கொடுக்கிறார் என்று பாருங்கள். இதனுடைய ஒரு மிகப்பெரிய துரதிருஷ்டம் என்னவென்றால், அந்த கோயிலை கட்டி முடித்து கும்பாபிஷேகம் பண்ணுகின்ற டை நேரத்தில் அவரோட மருமக உயிரோடு இல்லை. இந்த இடைப்பட்ட காலத்தில் திடீரென்று ஒரு மரணம் அடைந்து விட்டார். அந்த கோயிலில் முன்பாகத்தில் ஒரு கல்வெட்டில் எழுதியிருப்பார், இந்த ஜீவனுக்காக தான் இந்த கோயிலை நான் கட்டினேன், ஆனால் இந்த கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணும்போது இந்த ஜீவன் இந்த உலகத்தில் இல்லை. என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய மறக்க முடியாத தாங்க முடியாத ஒரு சோகம் இது அப்படின்னு சொல்லி எழுதி முடித்திருப்பார். பாருங்கள், மிகப்பெரிய பணக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் காரா மாறாத ஆறாத காயங்கள் இருக்கின்றன. சராசரி மனிதனுடைய வாழ்க்கையிலும் காயங்கள் இருக்கின்றன. ஏழை மக்கள், வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள ஏழை மக்கள் அனைவருடைய வாழ்க்கையிலும் மறக்க முடியாத காயங்கள் இருக்கின்றன. காலங்கள் தான் அந்த காயங்களை சரி பண்ண முடியும். இதற்கு பிர்லாவும் விதிவிலக்கல்ல. பாருங்கள், எப்பேற்பட்ட ஒரு உயர்ந்த உள்ளம் கொண்ட ஒரு மனிதருக்கு ஒரு காலத்தார் மறக்க முடியாத ஒரு சோகம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Sabai Kalam Channel. நன்றி, வணக்கம்.